என்னுடைய சேனலுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு அட்வைஸ்க்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, எனக்கு எங்கள் வீட்டில் மரியாதையே இல்லை, என் கணவர் வந்துட்டு என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு, எங்கள் அம்மா அவங்க அம்மாவோட தான் பேசுகிறாரு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவங்க அம்மா சொல்றதெல்லாம் கேட்குறாரு, நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு லாங் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அது ஒரு தனி ஒரு பெண்ணினுடைய கவலையாகவோ ஒரு கருத்தாவோ நான் பார்க்கல. அது வந்து ஒட்டுமொத்த பெண்களுடைய ஒரு கருத்தாக நான் பார்க்குறேன். அதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பதில் தான் அது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுங்க, நீங்கள் மட்டுமே இந்த விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணல. இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா தெரியும், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பெண் அப்படிங்கிற ஒரு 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 மனிதர் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா வேல்யூபிளாக இருக்கணும். வேல்யூபிள் அப்படின்னா என்னென்னா, மரியாதையை வந்து நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். உங்கள் மரியாதையை, மரியாதை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. இப்போ மரியாதை எப்படி வரும் அப்படின்னா, ஒன்று கல்வி. உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு எஜுகேஷன் உங்களுக்கு இருக்கணும். அது வந்து முன்னின்று உங்களுக்கு இந்த மரியாதை வாங்கி கொடுக்கும். அடுத்துன்னா செல்வாக்காக இருக்கணும், பணம், ஒரு பிஸ்னஸ் பண்ண தெரியணும், ஒரு தொழில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், இல்லை ஃபினான்ஷியலி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். படித்ததை வைத்து ஒன்று நீங்கள் வேலைக்கு போயிருக்கணும், பணம் சம்பாதிச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் இருந்திருக்கணும். இது ரெண்டும் இருக்கும்போது, படிப்பும் பணமும் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மரியாதை கொடுக்கப்படும். சரியா? நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்கும் இல்லையா, வண்டு வந்து பூவை நோக்கி போகும் சொல்லுவாங்க. எப்பயுமே அதான், என்றைக்குமே பூ வந்து வண்டை நோக்கி போனதா சரித்திரமே கிடையாது. அப்போ ஏன் அந்த பூவை நோக்கி வண்டு போகுது அப்படின்னா, அந்த பூவில் வந்து வண்டுக்கு தேவையான ஒரு பொருள் இருக்குது, உணவு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறாங்க. அது வந்து பெண்கள் அப்படிங்கிறது ஒரு செக்ஷுவல் சம்மந்தப்பட்டது கிடையாது. இதெல்லாம் வேற மாதிரி கம்பேர் பண்ணிக்கிறாங்க. வண்டு அப்படின்னா என்ன, பெண்கள்கிட்ட இந்த உறவு முறைக்காக போகிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கும் போது உங்களுடைய மரியாதை உங்கள் கையில தான் இருக்குது. இது இந்த சுச்சுவேஷனில் நான் யாரையும் குறை சொல்றதுக்குன்னா அந்த பெண்களை தான் நான் குறை சொல்கிறேன். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டை ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரர் இது செஞ்சார் கேட்டார், எங்கள் வீட்டுக்காரர் இது சொன்னார், அவருக்காக நான் அதை செஞ்சேன், அவருக்காக அதை வாழ்கிறேன் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இன்னொருத்தருக்கு அடமானம் வைக்கிறீங்க. அது கணவரே இருந்தாலும் வந்து அடமானம் வைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. நீங்கள் என்னைக்கு தனியாக ஒரு இடத்துல நிற்கிறீங்களோ அப்போ தான் அவங்க வந்து உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த ஆண் வர்க்கம் அப்படின்னு எப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் எப்படின்னா தன் வீட்டுக்கு வேலை பார்க்க வந்தவள், தன்னுடைய இன்பத்தை வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருக்காங்க ரெண்டு விஷயத்துக்கு. அதை தாண்டி அது கரெக்டு தான், எல்லாமே நீங்கள் பண்ணணும். பெண்கள் தான் ஒரு வீட்டையே வந்து கட்டுமானம் பண்ணுறாங்க, ஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க, ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்பத்தை உருவாக்குறதே ஒரு பெண் தான். பட் அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எஜுகேஷனும் ஒரு ஸ்ட்ராங்கான மணி மேக்கிங் கெப்பாசிட்டியும் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் வார்த்தை வந்து மிக பயங்கரமாக உங்கள் குடும்பத்திலேயோ ஒரு கணவன் வீட்டு குடும்பத்திலேயோ வந்து மதிப்பாங்க. அப்போ அந்த மதிப்பு மரியாதை எங்கேருந்து வரும் அப்படின்னா, நீங்கள் நடந்துக்கிற ஒரு விஷயம். And you have to be in your stand. எந்த சூழ்நிலையுமே உங்களுடைய சுயமரியாதை விட்டு கொடுக்காதீங்க.
எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இந்த பேச்சை தவிர்த்தீங்கனாலே போதும், உங்களுடைய தைரியம் வந்துடும். பெண்கள் எல்லாமே தைரியத்தை இழந்துடுறாங்க. இந்த தைரியத்தை இழந்த பெண்கள் மட்டும்தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குள்ள வராங்க. எல்லா பெண்களும் சொல்லலை. இன்னைக்கு இருக்க மாடர்ன் வேர்ல்டில் நிறைய பேர் நிறைய விஷயத்த வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் இது ஒரு விஷயம். நிறைய இந்த ஃப்ரீடத்தை வந்து நிறைய பேர் அழகாக கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்துட்டு தயவு செய்து கண்டினியூ பண்ணுங்க. நீங்கள் ஒரு இடத்துல உங்கள் வேலையை பாருங்க. அவன் வந்து என்கிட்ட பேசலை, அவன் நான் சொல்கிறேன் நான் சமைச்ச சாப்பாடு சமைக்கல, அவங்க அம்மா சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க. அதை வந்து பிரச்சனையே கிடையாது. அது அவன் பிரச்சனை, உங்கள் பிரச்சனை கிடையாது. உங்கள் பிரச்சனையை தொடர்ந்து உங்களை நீங்கள் எக்யூப் பண்ணிக்கிறது, எஜுகேட் பண்ணிக்கிறது, உங்களுக்கு உங்களே நீங்கள் எப்படி வந்து வேல்யூபிளாக வந்து உங்களை காட்டிக்கிறது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்கள்கிட்ட வருவாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சஜஷன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஓகே நினைக்கிறேன். Thanks, bye.